ஸ்விஃப்ட் விடிஐ 2014, ஒரு ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜினு, ஏசி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. Touch screen set, reverse camera எல்லாம் இருக்குது. லொக்கேஷன் குறிஞ்சிப்பாடியில் பார்க்கணும். வண்டி நல்லாயிருக்கும். வெரி ஃபைனலாக ஒரு 3.75 ஆகும். ஸ்விஃப்ட் விடிஐ 2014, ஒரு ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜினு, ஏசி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. Touch screen set, reverse camera எல்லாம் இருக்குது. லொக்கேஷன் குறிஞ்சிப்பாடியில் பார்க்கணும். வண்டி நல்லாயிருக்கும். வெரி ஃபைனலாக ஒரு 3.75 ஆகும்.